கழக தலைவர் எங்களுக்கெல்லாம் கழக தலைவர் எங்களுக்கெல்லாம் கடவுளாக காட்சி கொண்டு தந்து கொண்டிருக்கக்கூடிய வாழுகிற கர்ணர் இதய தெய்வம் கேப்டன் அவர்களுடைய திருக்கோவிலை வணங்கி இன்றைய தினம் கழகத்தினுடைய இரும்பு மங்கை புரட்சி பெண்மணி மக்கள் தலைவி கழக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினையும் கழகத்தினுடைய கொடிநாள் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா கொண்டாட்டத்தையும் இன்றைய தினம் ஆலந்தூர் மேற்கு பகுதி கழகம் சார்பிலே நம்முடைய பகுதி கழகத்தினுடைய ஆற்றல்மிக்க செயலாளர் அண்ணன் ஜி மணப்பாக்கம் தர்மா அவர்களுடைய முன்னிலையில் இன்றைய தினம் நம்முடைய ஆலந்தூர் பகுதியிலே ஜெயகலா கலைவாணன் முன்னாள் கவுன்சிலர் அவர்களுடைய ஏற்பாட்டிலே ஜெயகலா அவர்களுடைய தலைமையிலே இன்றைய தினம் இந்த ஆலந்தூர் மேற்கு பகுதி கழகம் சார்பில் சிறப்பான முறையிலே கழகத்தினுடைய கொடியேற்றி ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்குகிற நிகழ்ச்சி இந்த ஆலந்தூர் மேற்கு பகுதி கழகத்தின் சார்பில் நடைபெற்ற இந்த கொடிநாள் மற்றும் அந்நியார் அவருடைய பிறந்தநாள் விழா ஆயிரம் நபர்களுக்கு அன்னதானம் வழங்குகிற இந்த நிகழ்ச்சியிலே இங்கு வெயில் கொடுமை தாங்க முடியாமல் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு இளநீர் மோர் வெள்ளரிக்காய் என தாகம் தீர்க்கிற வகையிலே இன்று நீர் மோர் பந்தல் திறந்து அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் ஆழந்தூர் மேற்கு பகுதி கழகம் சார்பிலே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய உறுப்பினர் சேர்க்கை முகாமையும் தொடங்கி வைத்து இங்கு உறுப்பினராக சேர்ந்த கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பேருக்கும் மேலான உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்குகிற நிகழ்வையும் சேர்த்து இன்றைய தினம் கோலாகலமாக இந்த ஆலந்தூர் மேற்கு பகுதியில் நடைபெற்று கொண்டிருக்கிறது தமிழகத்தினுடைய இரும்பு பெண்மணி புரட்சி மங்கை அன்னியார் அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்துவதாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கொள்கை முழக்கங்களை மக்களிடத்தில் எடுத்து செல்வதற்காகவும் தலைவர் கேப்டன் அவர்களுடைய கொள்கை கோட்பாட்டினை அந்நியார் அவர்கள் சுமந்து நிற்கிற இந்த இயக்கத்தை மக்களிடையே எடுத்து செல்வதற்காகவும் இன்றைய தினம் இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம் துவங்கி நீர்மோர்வ துப்பந்தல் திறந்து இங்கே வருகை தந்த எண்ணற்ற மக்களுக்கு ஆயிரம் பேருக்கு மேலாக அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறோம் இங்கே வருகை தந்த அத்தனை பொதுமக்களும் தலைவர் கேப்டன் அவர்களைப் போலவே அன்னியார் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் தலைமை கழகத்திலே கோவிலுக்கு செல்கிற போது அன்னியார் அவர்கள் எங்களை பார்க்கிற போது முதலில் கேட்பது கேப்டன் அவர்கள் எப்படி கேட்டாரோ சாப்பிட்டியா என்று கேட்பாரோ அதே போல அன்னியார் அவர்களும் சாப்பிட்டீங்களா என்று கேட்கிற போது உள்ளபடியே கேப்டன் அவர்களை அந்நியார் முகத்திலே பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று பொதுமக்கள் எல்லாம் இன்றைய தினம் இந்த ஆலந்தூர் மேற்கு பகுதியில் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் இங்கே வருகை தந்த திரளான வருகை சிறப்பித்த அத்தனை பொதுமக்களுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும் இந்த பகுதி கழகத்தினுடைய தலைவர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம் இப்போ மிக்க இந்த நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்து தந்த ஜெயகலா கலைவாணன் அவர்களுக்கு மாவட்ட கழகம் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் தொடர்ந்து கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை ஒரு மாத காலமாக ஒவ்வொரு பகுதி கழகத்திலும் தென்சென்னை தெற்கு மாவட்ட கழகம் முழுவதுமாக பிறந்தநாள் விழா கொண்டாடப்படுகிறது அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் நம்முடைய பகுதி கழகத்தினுடைய செயலாளர் தர்மா அவர்களுடைய தலைமையிலே இன்றைய தினம் ஜெயகலா கலைவாணன் முன்னாள் கவுன்சிலர் அவருடைய ஏற்பாட்டிலும் இன்றைய தினம் இந்த பிறந்தநாள் விழா கொண்டாடப்படுகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்